மெய்யினுள் ஓர் சரணாலயம் ஆனந்த மெய்ப்பொருளில் அருளியது தொண்ணூற்று இரண்டு குரு கொடுத்த கொடை. மூன்று. மனம் குரு. மனம் எதுவென்று அறிகிலேன். மானிட உருவம் தாங்கி வந்து எல்லோர் மனதையும் தொட்டுக் காட்டிய பிறகுதான் ஒருவன் மனதைச் சந்திக்கிறான். மனதிற்கு மாயை போட்டவர்கள் யாரோ அவரே வந்துதான் மாயை நீக்க முடியும். அதனால்தான் மாயந் தெரிந்தவனே மானிட வேடம் தாங்கி வருகிறார். நீரினால் ஆன மனம் நீராய்ப் போகாமல் நித்தியத்தில் இருந்து வந்த மன்னவன் அணைகட்டி எதிர்நீச்சல் இட்டு அக்கரை செல்ல தோணியாய் வந்துள்ளார். மனதுக்குக் கல்வி போதித்து மனத் தேர்ச்சியடைந்து மாதவத்திற்கு மனதை மாற்றி அறிவு என்னும் ஆசான் திருமேனியுடன் மனதை ஆட்கொள்கிறார். மனம் மலர்ந்து ஜீவன் அதில் அமர்ந்து நறுமணம் வீசும். எட்டுத் திக்கும் பதினாறு கோணமும் மணம் கமழ்ந்து வீச எட்டுக்குள் இருக்கும் குரு இரக்கம் கொண்டு வந்தானடி தோழி.